மோடி கருத்து திரிப்பு பாஜக செயலாளர். பிரதமர் மோடி கூறிய கருத்தை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கூறியதாக ராபின்வுட் ராகுல்காந்தி திரித்து வருகிறார் என பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் உள்ள பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சுமதி வெங்கடேசன், ஜாதி கணக்கெடுப்பு எடுப்பதுடன் சேர்த்து பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பையும் எடுக்க வேண்டும் என ராகுல்காந்தி கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, ஜாதி கணக்கெடுப்புடன் பொருளாதார கணக்கெடுப்பை எதற்கு எடுக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஒருவரின் பொருளாதாரம் என்பது அவரது உழைப்பால் சேர்க்கப்பட்டது. அவரது உழைப்பை எப்படி பிறருக்கு பிரித்துக் கொடுக்க முடியும்? 2006ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இதேபோன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதையே தான் இப்போது ராகுல் காந்தியும் சொல்கிறார். தேர்தல் அறிக்கையிலும் இதை அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களது இந்த கருத்து பதிலளித்த பிரதமர், காங்கிரசார் பிரித்துக் கொடுக்கும் பொருளாதாரம் ஊடுருவல்காரர்களுக்கு சென்று சேர்ந்துவிடுமோ எனதான் கேள்வி எழுப்பினார். ஆனால் இதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் திசை திருப்பி குற்றம் சாட்டுகின்றனர். ஊடுருவல்காரர்கள் என்பவர்கள் நம் நாட்டின் குடிமக்கள் கிடையாது. வங்கதேசத்தில் இருந்தோ ரோஹிங்யாவில் இருந்தோ வருபவர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உலகளவில் 54 நாடுகள் ஊடுருவல்காரர்களை திருப்பி அனுப்பியுள்ளது. இலங்கை தமிழர்களை இவர்களுடன் நாங்கள் சேர்க்க மாட்டோம். மறுபுறம் அவர்கள் என்னதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் மோடி என திசை திருப்பினாலும் கண்டிப்பாக பாஜக மூன்றாவது முறை ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவித்தார்.
அமெண்ட்மெண்ட் படிச்சாலே உங்களுக்கு தெரியும் அது. அதாவது அந்த ரூல் படி எத்தனை வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து அலௌட் இருக்கோ அவங்க எல்லாமே முறைப்படி வந்தவங்க எல்லாமே நாங்கள் அருமையாக நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அவங்க நம்ம நாட்டு மக்கள், நம்ம சகோதரர்கள். அந்த ஓனிங்னஸ் எங்களுக்கும் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து ரோஹிங்கியால வரவங்க இல்லாட்டி பங்களாதேஷ் ஊடுருவி வரவங்க அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாது. இவங்க சொல்கிறாங்கல்ல சோ கால்டு உங்களுடைய பொருளாதாரத்தை இஸ்லாமியர்கள் பிரித்து கொடுப்போம்னு சொல்லி போனால் அது யாருக்கு போகும்? நீங்கள் சொல்கிற ஊடுருவல்காரர்களுக்கு போகும் என்ற ஒரு அர்த்தத்தில் தானே மோடி அவர்கள் பேசியது. இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு அவர் பேசவில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஊடுருவி வரவங்க எல்லாமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களா தான் இருக்கிறாங்க. அதாவது நமக்கு நம்ம நாட்டில் முறைப்படி குடியேறவங்க கிடையாது. நீங்களே பார்த்துருக்கீங்க, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது பங்களாதேஷ்ல வந்து இன்வேடர் சர்வே சமீபத்தை கூட 15 பேரை வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர்ல வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது அவங்களும் வந்து ஒரு முறைப்படி வராமல் நாட்டில் உள்ளே ஊடுருவி வந்து எங்கேயுமே அலோவ் பண்ண மாட்டேங்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லண்டனில் 60,000 முஸ்லீம்ஸை வந்து அவங்க திருப்பி வந்து ருவாண்டாக்கு அனுப்புகிறாங்க. ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. நமக்குன்னு இருக்க இந்தியாவுக்குன்னு இருக்க ஒரே நாடு, இந்துக்களுக்கு இருக்கிற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். இஸ்லாமியருக்கு 54 நாடுகள் இருக்குது.
அதான் சார் பண்ணீங்க மேடம்.
54 நாடுகள் இருக்கு.
இந்துக்களுக்கு இருக்கிற ஒரு நாடுன்னு சொல்றீங்க.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். 54 நாடுகள் இருக்குது. நீங்கள் முறைப்படி இங்கே வந்தவங்க நம்ம எல்லாமே இங்கே செட்டிலர்ஸாக வச்சிருக்கோம். நம்ம இதற்கு தான் உங்களுக்கு இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்திருக்கோம். இந்த சட்டத்திற்குள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்க எல்லாம் நம்ம நாட்டு மக்கள்.
அகதிகளா வந்தாங்க மேடம். அகதிகளா வந்த இந்துக்களுக்கு தான் சிஏஏ அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொடுத்துருக்கீங்க.
சார் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
முறைப்படி
6வது வருஷம் பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் இதே கருத்தை மிக தெள்ள தெளிவாக நமது இந்தியாவின் வளங்கள் அனைத்தும் பெரும்பான்மை இஸ்லாமியருக்கு சொந்தமாக வேண்டும் என்று ஒரு கருத்தை 2006ஆம் ஆண்டு அவர் சொல்லியிருக்கின்றார். ஸோ அந்த கருத்தை வலியுறுத்தும் விதமாக திரும்ப மீண்டும் இதே போன்ற ஒரு கருத்தை நம்ம ராஜீவ்காந்தி சொல்றாங்க. ஈவன் தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது, நீங்கள் இதை பிரித்து இஸ்லாமியர்களுக்கு என்று சொல்கின்றீர்கள். இஸ்லாமிய வார்த்தைகளை சொல்ல அவர் சொன்னது, நீங்கள் பிரித்து கொடுப்பது ஊடுருவல்காரர்களுக்கு சென்று சேர்ந்து அடைந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். ஸோ ஊடுருவல்காரங்கன்றது இஸ்லாமியர்களை மீன் பண்ணதாக வந்து அந்த காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் என்ற வார்த்தையை எங்குமே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பயன்படுத்தவில்லை. யாரெல்லாம் இன்வேடர்ஸோ அவங்கள தான் பயன்படுத்துறாங்க. இதை தவறாக புரிந்து கொண்டு தவறாக திரித்து நாட்டு மக்களும் இஸ்லாமியருக்கு எதிராக ஒரு அரசியல் சூழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் வந்து முனைந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு காலம் நடக்காது. இருப்பினும் தார்மீக முறைப்படி, ஜனநாயக முறைப்படி மக்கள் இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி நாட்டில் உள்ள அனைத்து பார்லிமெண்டத்துக்கும் இது போன்ற ஒரு பிரஸ் மீட்டை வைத்து அவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக முன்னெடுத்து சொல்லியிருக்கின்றார். இது வந்து மிகவும் வரவேற்க வேண்டிய விஷயம். அது மட்டுமல்லாமல் இது போன்ற ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தாஜா அரசியலை கையில் எடுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கு தகுந்த மணி சாட்டையடி கண்டிப்பாக இந்த தேர்தலில் நமது பாரத நாட்டு மக்கள் அனைவருமே கொடுக்க தயாராக இருக்கின்றனர். ஆல்ரெடி இப்போ வந்து மூணாவது முறையாக பிரதமர் தான் வரப்போறது முடிவான விஷயம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்லாமியர்கள் கையில் எடுத்தவோ அவர்களை காழ்ப்புணர்ச்சி எதிர்ப்புணர்ச்சி என்று என்ன வேணா அவங்க பேசிட்டு போலாங்க. மூன்றாவது முறை வரப்போவது பாரதிய ஜனதா கட்சி தான் திண்ணம் என்று உறுதியாகிவிட்டது. இதில் இவர்கள் சேர்ந்து குழப்பி ஏதாவது ஒன்று பண்ண முடியுமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே பண்ணி அவங்களால முடியல. இந்த அரசியலை ஏதாவது மாற்றம் செய்து கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. முடியாது என்பது தெரிந்த விஷயம். இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், எதா வேணும்னு இருக்கட்டும். ஆனா இப்பேற்பட்ட தான் உழைத்து சம்பாதித்து எப்படி பிரித்து கொடுப்பதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கின்றது? அது வந்து தங்கமாக இருக்கலாம், மாங்கல்யமாக இருக்கலாம் என்று ஒரு பேச்சுமா சொன்ன விஷயங்கள். இதை வந்து நீங்க பிரித்து யாருக்கு கொடுக்க போறீங்க? குறிப்பாக இஸ்லாமியர்கள் என்று சொல்லிருக்கீங்க. நீங்க சொன்னது ரிசர்வ் பேங்கை பிரிச்சு கொடுக்க போறீங்களா? இல்லாட்டி நம்ம கிட்ட இருக்க ஒரு இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குனாங்க, இந்த ஆஃபீஸை வந்து இல்ல பக்கத்துல இருக்க ஒரு ஆஃபீஸ் இல்ல, இப்போ நம்ம ரெட்டியார் வந்து ஒரு போன் பில்டிங் வச்சிருக்காரு, இந்த பில்டிங்கை பிரிச்சு கொடுக்கணும், அடுத்த பிரிச்சு கொடுக்க முடியுமா? அதை வந்து ஒரு பொருளாதாரம் என்பது அனைத்துமே பொருளாதாரம் தான். தங்கமாக இருக்கலாம், நிலங்களாக இருக்கலாம், பில்டிங்கா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம். அந்த ஒரு அர்த்தத்தில் சொன்னதுதான் அது.
சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க எந்த இடத்துலயுமே வந்து மாங்கல்யத்தை எடுத்து நாங்க பிரிச்சு கொடுப்போம்னு சொல்லல. ஆனா இவர் பிரதமரோட ஸ்பீச்ல.
மாங்கல்யத்தை.
சுமதி வெங்கடேசன் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் கூறிய ஒரு சில இதை வந்து திரித்து எதிர்க்கட்சிகள் வந்து திரித்து தவறாக சொல்கிறாங்க. அதற்கான விளக்கத்தை கொடுப்பதற்காக வந்திருக்காங்க.